Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது சேமியா ஜவ்வரிசி பாயாசங்க. 1 டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. அரை கப் சேமியா எடுத்து கலர் மாறுற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாங்க. 5 கப் தண்ணி ஊற்றி அதையே நம்ம கொதிக்க வச்சுக்கலாங்க. 1 கப் ஜவ்வரிசி எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு நாம் கொதிக்கிற தண்ணியில் ஜவ்வரிசி போட்டுக்கலாங்க. ஜவ்வரிசி நல்லா வேகட்டுங்க. 10 பாதாம் எடுத்து நம்ம ஊற வச்சுருக்கிறேங்க. அந்த ஊற வச்ச பாதாமை மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாங்க. ஜவ்வரிசி முக்கா பதம் வெந்து விட்டு நாம் சேமியாவை சேர்த்திக்கலாங்க. பாதாம் நல்லா அரைச்சி எடுத்து வச்சாச்சுங்க. சர்க்கரை முக்கால் கப் சேர்த்திக்கலாங்க. 1/2 லிட்ரு பாலை காய வச்சுக்கலாங்க. அதுக்குள்ளே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பாதாம் 2 டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. பாதாம் பேஸ்ட்டு சேர்த்திட்டு பால் கொதித்து விட்டு நம்ம வேக வச்ச ஜவ்வரிசி கூட பாலை சேர்த்திக்கலாங்க. இதையும் கொதிக்க விட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. 2 டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. முந்திரி கொஞ்சமாக போட்டு பொன்னிறமான விட்டு நம்ம அதில் திராட்சை போட்டுக்கலாங்க. வறுத்த முந்திரி திராட்சையை நம்ம பாயாசத்தில் போட்டுக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள். பாதாம் பேஸ்ட்டு சேர்த்து செஞ்ச Payasam ரெடி. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த அனைவருக்கும் நன்றி.